அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பல விஷயங்களை ஒப்புக்கொண்ட காளியம்மாள் இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய பிறகு காளியம்மாள் ஏகப்பட்ட நேர்காணல்கள் பார்த்தீங்கன்னா தற்போது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பேசக்கூடிய பல விஷயங்கள் இவங்க கட்சியில் இருக்கும்போது இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருமே சிந்திக்கிற மாதிரி தான் அமைந்திருக்கு. நாம் தமிழ் கட்சியை எதனால இது கட்சி கிடையாது குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றதுக்கு பல உதாரணங்களை பார்த்தீங்கன்னா காளியம்மாள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. கட்சிக்குள்ள எவ்வளவோ நிர்வாகிகளுக்கு சீமான் எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பங்களோட இணைந்து பல விழாக்களை கொண்டாடுறதும், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட தொண்டன் அவனுடைய குடும்ப விழாக்கு கூப்பிட்டா கூட கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளை அழைச்சிட்டும் அதற்கு பிறகு அவருடைய மனைவியை அழைச்சிக்கிட்டும் இது தன்னுடைய குடும்ப விழா அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் கருதுறதும், வேற எந்த கட்சியிலையுமே இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமை எங்க கட்சியில தான் இருக்கு அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட நாம் தமிழ் கட்சியை குறித்தும் சீமானை குறித்தும் அவ்வளோ பெருமையாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிற நிர்வாகிகள்லாம் கட்சியிலிருந்து விலகிய பிறகு கட்சியை ரொம்பவே அவதூறாக பேசுறதும், கட்சிக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, சீமான் மேல பழி சொல்றதும், சீமானை ரொம்ப கடுமையான வார்த்தைகளை விமர்சிக்கிறதும் அப்படின்னு இருக்கும்போது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு குடும்ப உறவாக கருதுறதுனால தான் சீமான் அவர்கள் மேல இவ்வளோ மரியாதை கொண்டு பேசுறாங்க அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க மீண்டும் கட்சியில இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கட்சியிலிருந்து நான் விலகிட்டாலுமே கட்சின்றது என்னுடைய குடும்பம் அப்படின்னும் அண்ணன் சீமான் அவர்களை என்னுடைய சொந்த அண்ணனாக கருதுறேன் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே சீமானை விட்டு கொடுக்காம பேசுறது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு இடத்துல தான் நெறியாளர் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில இருந்தும் திமுக கட்சியில இருந்தும் பாஜக கட்சியில இருந்தும் உங்களுக்கு நிறைய மிரட்டல்கள் வருது. இன்னொரு பக்கம் கட்சியில இணைய வைக்கிறதுக்கு உண்டான வேலையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, பேரம் பேசுறாங்களாமே அப்படின்ற நேரடி கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதற்கு காளியம்மாள் சற்றும் தயங்காம அழைப்பு வந்தது உண்மைதான் அப்படின்னும் கட்சியிலிருந்து விலகுன நியூஸ் வந்த உடனே எல்லா கட்சிகள்ல இருந்தும் அழைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசினாங்க அப்படின்னு காளியம்மாள் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருந்துச்சு. நாம் தமிழ் கட்சியிலிருந்து போயிட்டா இவ்வளோ டிமாண்ட் பிற கட்சிகளில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சாலே பணத்திற்கு ஆசைப்படக்கூடிய பல பேர் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகிடுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல தான் பல பேர் இணைந்திருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் காரணமாகவும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட பதவி ஆசை காரணமாகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. ஆனால் கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட இன்னமும் வேற எந்த கட்சியிலையும் இணையறதுக்கு திட்டம் கூட கிடையாது அப்படின்னு காளியம்மாள் நிற்கிறது. இன்னொரு பக்கம் சாட்டை துரைமுருகன்லாம் கட்சியிலிருந்து விலகிய தருணத்துல பல பேர் பார்த்தீங்கன்னா பேரம் பேசியுமே வாழ்ந்தாலும் செத்தாலும் நாம் தமிழ் கட்சியில தான் அப்படின்னு படத்துல வர டயலாக்லாம் பேசி சாட்டை துரைமுருகன் மீண்டும் கட்சியில இணைந்ததெல்லாம் உண்மையிலேயே ஒரு படத்துல வர சீன் மாதிரி தான் இருந்துச்சு. சாட்டை துரைமுருகனை வச்சு தான் பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவர் எப்படி கட்சியிலிருந்து விலகி கொஞ்ச நாள் இருந்துட்டு மீண்டும் கட்சியில இணைந்தாரோ அதே மாதிரி தான் காளியம்மாளும் இணைவாங்க அப்படின்றதான் பல அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக வந்துட்டு இருக்கு. இதற்கு பல நிர்வாகிகள் ஒரு பெரிய ஆர்வமும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள்னு மட்டும் இல்லாம ஒரு சில உண்மையான நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகினாலும் சீமான் அவர்களே விலகினாலும் வேறு கட்சிக்கு போக மாட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரி உண்மையான தொண்டர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.